வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டேங்க. எப்ப போட்டேன்னா முந்தா நேத்து நைட்டு போட்டேங்க. நேத்து ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. காலையிலே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இன்னொன்னு மூணு வண்டி, இது நாலாவது வண்டி. இந்த மழையிலே நாலாவது வண்டி இதை கொடுக்குறேன். இங்கேயும் சரியான மழை தான். நிறைய இடத்துல மழை பெஞ்சுன்னு கேள்விப்பட்டேன். கொஞ்சம் உஷாரா இருங்க, பாதுகாப்பா இருங்க. கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்போம். மாருதி ஈகோ நாலாவது வண்டி, சென்னை தாம்பரத்துல இருந்து வர, தாம்பரத்துல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். வர வழியில எவ்வளவு கிடக்கு, அது விட்டு நம்மகிட்ட வராங்கன்னா தரமா கொடுப்போம். சாருக்கு பாருங்க, சிங்கிளா வந்திருக்காரு. ஐயா என்னை நம்பி வந்தாரு. நல்ல பொருள். என்னால அவர் கேட்ட ரேட்டுக்கு நான் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். சுத்தமா இருக்கும். பாடியில இருந்து இன்ஜின் வேற லெவலுங்க. இன்ஜின்ல இருந்து டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வீடியோ போட்டு ரெண்டாவது நாள் இப்ப ஆரம்பிக்குது. நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். சொல்லி தான் போட்டேன். நிறைய வண்டி வித்துனுக்கேன். அடுத்து நம்மகிட்ட XUV 500 இருக்கு. கோலிசி ஒரு வேற லெவல்ல கோலிசி இருக்கு. எர்டிகா இருக்குங்க, ZDI Ertiga இருக்கு, ஏர் பேக்கோட. இனோவா இருக்கு, இன்னும் நிறைய வண்டி இருக்கு. ஸ்கார்பியோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, மான்சா இருக்கு, நிறைய இருக்குங்க. எக்கச்சக்கமா இருக்கு. 20 வண்டிக்கு நேர்ல வந்து பாருங்க. இந்த புக் கொடுக்குற அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ஆ வணக்கங்க. தாம்பரத்துலேருந்து வரேன். 2 மணிக்கு வந்தேன், 4 மணிக்கு ஓகே ஆகி புக்கு கையில் வாங்கிட்டேன். பேமெண்ட்டும் முடிஞ்சிச்சு, எல்லாம் ஓகே. வண்டி திருப்தியாக இருக்குது.
இன்ஜின் நல்லா இருக்கா ஐயா?
இன்ஜின் சூப்பராக இருக்குது.
ஏசி எப்படி இருக்கு ஐயா?
ஏசி நல்லா.
சரிங்க ஐயா, பொறுப்பா எடுத்துன்னு போங்க, பொறுமையா போங்க.
ஓகே.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. இப்ப பாருங்க, டாடா மான்சா சிங்க டாடா மான்சா பாருங்க. கொடுக்குற பொருளை எப்பவுமே சுத்தமா கொடுப்பாங்க. நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க ஒரே நாள் தான். எப்படி பார்த்தாலும் ஒரு 30 மணி நேரம் ஆகுது வீடியோ போட்டு, அதுக்குள்ள வியாபாரம் ஆயினே இருக்கு. வாங்க, இந்த ஆக்டர் இன்னும் சூப்பரா இருக்கு. இந்த ஈகோ கொடுத்துட்டேன், இந்த ஈகோ போயிடுச்சு. எக்ஸி வேற லெவல்ல இருக்குங்க. XUV 500 சரியா இருக்கு. அதே மாதிரி குவாலிசி அதுவும் பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, டாப் மாடல். அதே மாதிரி எர்டிகா எல்லாமே டாப் மாடல் தாங்க. ஒண்ணு கூட எங்க பேசிக் மாடல் வண்டிங்க இல்லை என்கிட்ட. எல்லாமே டாப் அண்ட் டாப் தான். டாப் மாடல் வண்டி தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்ல வண்டி கொடுக்க மாட்டேன். ஒரு சுத்தமா நல்லா நம்ம கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. அடுத்த ஈகோ இன்னொன்னு அப்டேட்ல இருக்கு. இதுவும் பக்கா கண்டிஷன்ல இருக்கு. சிங்கிள் ஓனர்ல பக்காவா இருக்கு. இதுவும் பாருங்க. அடுத்தது சாண்டோ இருக்கு, இனோவா இருக்கு, ஸ்கார்பியோ. கருப்புனா நெருப்புன்னு வாங்க, நெருப்பு மாரி நிக்குதுங்க. சரியா இருக்கு வண்டி. அலாய்களோட VLX top model Mahindra Scorpio, showroom கண்டிஷன்ல டச் ஸ்கிரீன் எல்லாம் வந்துடும். வண்டி வேற வேற மாதிரி இருக்கு. வண்டி ஃபுல்லா நிக்குதுங்க. ஃபுல்லா வண்டிங்க தான் இருக்கு. கடை ஃபுல்லா இருக்கு. நேரில் வந்து பாருங்க. அதுக்கப்புறமா ரிக்ஸ் இருக்கு, டிசைர் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. இன்னும் இந்த ரிக்ஸ் வீடியோ பிடிக்கல, வீடியோ பிடிக்கிறேன். i10 இருக்கு. அடுத்தது இன்னொரு இனோவா இருக்கு. என்ஜாயும் வேற லெவல்ல இருக்குங்க. என்ஜாய் பக்கா கண்டிஷன்ல, ஒரே பக்கா கண்டிஷன்ல ஒரே ஓனர்ல என்ஜாய் வந்திருக்கு. அதுவும் காமிங்க. என்ன இருக்கு, இவ்வளவு வண்டிங்க இருக்கு. எது இருந்தாலும் கால் பண்ணுங்க. 7 சீட்லயும் வண்டிங்க இருக்கு, 5 சீட் வண்டிங்க இருக்கு, நிறைய இருக்கு. நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம். என்ன மதிச்சு கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஐயா வந்தாரு, 60 வயசுக்கு மேல, 65 வயசு ஆகுது. 65 வயசுல சிங்கிளா வந்து எடுத்துக்கிறாரு. அதுதாங்க பேரு. தரமா கொடுக்குறாங்க. வராருங்க, சும்மா ஒரு கட்டப்பையில கேஷ் எடுத்துன்னு வந்தாருங்க.
இன்னைக்கு நம்மலாம் பயப்படுறோம் லாங்ல பணம் இந்த பேமெண்ட் எடுத்துன்னு போறதுக்கு. சிங்கிளா வந்தாரு, அட சிங்கிள் மேனா சூப்பரா எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு கிளம்புறாரு. தரமா விடுறேன், வந்து எடுத்துன்னு போங்க. வண்டி கிளம்புதுங்க. ஐயா வந்தாரு, எடுத்துன்னு கிளம்புறாரு. சரிங்க ஐயா, போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. சரி சரிங்க. 65 வயசுங்க, வண்டி எடுத்துட்டாரு, கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறாங்க. 4 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். லாங்ல இருந்து என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, வந்துனே இருக்காங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. நீங்களும் வாங்க, இதே மாதிரி நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. கொடுக்குற பொருளை எப்படி கொடுப்பேன், வேற வேற மாதிரி கொடுப்பேன். வரீங்க, எவ்வளவு வண்டிங்க இருக்கு பாருங்க. ஃபுல்லா கார் செட்டு ஃபுல்லா வண்டிங்க இருக்கு. 20 வண்டிங்க இருக்கு. எதுனாலும் நேரில் வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.